என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து லேஸ் வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். லேஸ் வந்து நல்லா தான் வச்சுருக்காங்க. ஒரு புது கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க வேறு எங்கேயோ தைச்ச ப்ளவுஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லேஸ் வச்சுருக்காங்க, அழகாக வச்சுருக்காங்க. ஆனால் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு தையல் என்ன ஆகும்னா, நம்ம ஜாக்கெட் போடும்போது திருப்பிக்கிட்டு இருக்கும். நம்ம ஒரு ப்ளவுஸை நம்ம தைச்சி கொடுக்குறோன்னா அந்த கஸ்டமர் வந்து நம்ம திரும்ப பார்க்கும்போது அவங்க போட்டுக்கிட்ட ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கான்னு தானே நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்படி பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அந்த ப்ளவுஸ் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கா, நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்போது இந்த ப்ளவுஸ் போடும்போது லேஸ் அப்படியே திரும்பும். அப்படி பார்க்கும்போது அசிங்கமாக இருக்கும். தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நம்மள்ட்ட கஸ்டமர் வந்து பணம் கொடுத்து தான் நம்மள்ட்ட தைக்கிறாங்க இல்லையா? நம்மளும் அமௌண்ட் வாங்கிட்டு தான் தைச்சி கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நல்லா தைச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி தப்புலாம் இல்லாத, ஒருவேளை நம்மளுக்கு தெரியாட்டியும் நம்ம நம்மளுக்கு வர அளவு ப்ளவுஸில் பார்க்கலாம், இல்லை யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை கற்றுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சொல்லித்தராங்க. நம்மளுக்கு டெய்லரிங் கிளாஸில் சொல்லிக் கொடுக்காத விஷயத்த கூட, நுணுக்கமான சின்ன சின்ன விஷயத்த கூட யூடியூப்பில் நம்மளால் கற்றுக்க முடியுது, கற்றுக்க முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கொஞ்சம் பார்க்கலாம், பார்த்து மற்ற சேனலில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து நம்ம தைக்கலாம்ல. அப்படி தை தைக்கும்போது இன்னும் அது அழகாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா காலம் ஃபுல்லாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்காமலே இருக்கிறதுக்கு ஒரு நாள் அதை தெ பார்த்தோன்னாக்கா நம்மளுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா தைச்சி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒன் டைம் நம்ம தைச்சி கொடுக்குறோன்னா அந்த கஸ்டமர் நம்மளுக்கு திரும்ப வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு டைம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். யாராவது சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஜாக்கெட்டில் இந்த தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுறவங்களுக்கு தெரியாட்டும் பார்க்குறவங்க சொல்லுவாங்க. சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம மேலே உள்ள நம்பிக்கை போயிடும். அதனால் நம் நம்ம வந்து நம்ம கஸ்டமர் நம்மள்ட்ட திரும்பி வராங்க அப்படின்னா தான் நம்ம கரெக்டாக தைக்கிறோன்னே அர்த்தம். அதனால் நம்ம திரும்ப வர வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அவங்க நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும். செஞ்சு கொடுக்கும்போது அந்த கஸ்டமர் கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்க. அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க. வெளியில் போய் தச்சு பார்த்தாலுமே திரும்பவும் நம்மள்ட்டே வந்துடுவாங்க. ஓகேவா? பாய்.